உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் பெருவழி தலம் என்பது 106 ஏக்கர் பெருவழி தலம் என்பது அதற்கு பெயரே உத்தரஞான சித்திபுரம், உத்தரஞான சிதம்பரம், பெருவழித்தலம் என்றே பெயரிட்டு அழைக்கிறார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். அந்த உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரம் என்கிற 106 ஏக்கரையும் ஒரு புறம், புறம்னா என்ன சொல்லுவோம், தாராபுரம், பல்லவபுரம், விராடபுரம் என்று சொல்வதைப் போல ஒரு புறம் என்றே அவர் வந்து அழைக்கிறார். என்றால் அது ஒரு நம் புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் நகரம் என்று சொல்லலாம். அந்த ஒரு ஆன்மீக நகரத்தையே அதை பெருவழி தலம் என்றே அழைக்கிறார். சூரிய சந்திரர் ஒளிபெற விளங்கும் திரு அருட்பெருவழி தலத்து எழும் சுடரே என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை குறிப்பிடுகிறார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். ஆக அந்த 106 ஏக்கருமே நீங்கள் வந்து அது ஒரு தலம், அதுவும் பெருவெளித்தலம், அருட்தலம், இறைவர் வந்து நடனமாடக்கூடிய அற்புதமான இடமாக கூறுகிறார். ஏனென்றால் இன்னொரு இடத்துல சொல்றார் பார் திலகம் என்று அந்த இடத்தை குறிப்பிடுறார். அதாவது வந்து பூமியினுடைய நெற்றி பொட்டு என்றே வந்து அந்த 106 ஏக்கர் நிலத்தை குறிப்பிடுகிறார் வள்ளல் பெருமானார். வெறுமனே 4 சாலை சந்திப்பில் ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று பொத்தாம் பொதுவாகலாம் தேர்ந்தெடுக்கல. அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருட்கருணையின் காரணமாக அந்த இடம் அவருக்கு அடையாளம் காண்பிக்கப்படுகிறது. அதே போல அவர் கேட்டபோது அந்த ஊர் மக்கள் எல்லாம் முன்வந்து அவருக்கு 80 காணி நிலம், இன்றைய அளவில் 106 ஏக்கர் நிலத்தை தானமாக சொந்த செலவில் கிரயம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு மிராக்கிள் என்று ஆங்கிலத்தில் சொல்லலாம், தமிழில் சொன்னால் அதிசயம், அற்புதம். ஆக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் இது ஒரு பெரிய அற்புதமாகவே நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது, இறை செயலாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த 106 ஏக்கர் நிலம், அதில் தர்மசாலை, அதற்கு பிறகு ஞானசபை ஆகியவையெல்லாம் கட்டினாலும் கூட திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை சுற்றி இருந்தவர்கள், அன்று வந்து இருந்தவர்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருமானாருடைய சுத்த சன்மார்க்கத்தை உள்வாங்கிக் கொண்டவர்களாக இருந்தார்களா என்றால் இல்லை. ஏனென்றால் பெருமானார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷன் என்று சொல்வார்கள். ஒரு தொடக்கத்தில் பத்தி நிலையிலிருந்து அதற்கு பிறகு ஞான நிலையை நோக்கி செல்கிறார். அவருடைய 51 ஆண்டு காலத்தில் மிக தெளிவாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலம் காலமாக நீங்கள் ஆன்மீகத்தில் சொல்லப்பட்ட வந்து சரியை, கிரியை, யோகம் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருமானாரோட வாழ்வியலில் படிப்படியாக இருக்கிறத பார்க்கலாம். ஆக முதலில் பாடல்கள் பாடி இறைவர்களை கோவில் கோவில்களாக பதிபதியாக சென்று பாடல் பாடுவது, துலுக்கானத்தம்மனை பற்றிலாம் வள்ளல் பெருமானார் பாடியிருக்காங்க. ஆக இந்த பாடல் பாடி இறைவரை வணங்குவது என்கிற பத்தி முதல்ல ஒரு டிவோஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்லலாம், ஒரு பக்திமயமாக இருத்தல். அதிலிருந்து படிப்படியாக நீங்கள் டிரான்ஸ்ஃபார்மேஷன் ஆகி வந்து படி வளர்ச்சி பெற்று ஞானத்தை நோக்கி செல்லுதல், அது பிறகு ஞான உடலாகவே தம் உடலை மாற்றிக்கொள்ளுதல், இதுதான் ஒட்டுமொத்தமாக அங்கு நடந்த நிகழ்வு. இப்படிப்பட்ட ஒரு பெருநிகழ்வு நடப்பதற்கு அவருக்கு அளிக்கப்பட்ட இடம்தான் நீங்கள் இந்த 106 ஏக்கர் நிலம். இதுதான் பெருமானார் என்ன சொல்கிறாங்க, உத்தரஞான சிதம்பர மாலை என்றே வந்து 11 பாடல்கள் எழுதுகிறாங்க. அதில் நம்ம ஏற்கனவே கடந்த காணொலியில் போட்டிருக்கோம். அதை அந்த இடத்தை அவ்வளவு பெருமையாக பேசுகிறாங்க. 106 ஏக்கர் நிலம்தான் எனக்கு பொருள் தந்தது, அருள் தந்தது, வாழ்வின் விளக்கம் தந்தது, சுத்த சன்மார்க்கம் சங்கம் தந்தது, தர்மசாலை தந்தது, ஞானசபை தந்தது இந்த 106 ஏக்கர் நிலம்தான். ஒட்டுமொத்தமாக இந்த உலகம் உயிர்களெல்லாம் உய்வதற்காகவும் இறைவரால் கொடுக்கப்பட்ட பெரும் கொடை என்று அந்த 106 ஏக்கர் நிலத்தை சொல்கிறாங்க. அதன் அடையாளமாக அந்த 106 ஏக்கர் பெருவெளித்தலத்தில் நீங்கள் எங்கே கால் வைத்து நீங்கள் அங்கே வந்து முறையாக பூச நட்சத்திரத்தன்றும் தைப்பூசத்தன்றும் நாம் அங்கே சென்று வழிபட நமக்கு அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். நோய் இருந்தால் நோய் குணமாகும். அதே போல் ஊழ்வினைகள் இருந்தால் வினைகள் போகும். நீங்கள் தொடர்ந்து அங்கே வந்து சென்று கொண்டே இருக்க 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 மரணமில்லா பெருவாழ்வு நிலையை நோக்கி எந்த உடலில் இல்லாவிட்டாலும் அடுத்த உடலிலாவது நாம் செல்வதற்கான அத்தனை வாய்ப்புகளும் அத்தனை வழிகளும் உள்ள இடம்தான் 106 ஏக்கர் பெருவெளித்தலம். எனவேதான் பெருமானார் பெருவெளித்தலத்தை பற்றி ஒரு தனியாகவே 11 பாடல்கள் எழுதுகிறாங்க. உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரம் என்று அந்த பெருவெளித்தலத்தை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய சீடர் பெருமானாருடைய வாழ்க்கை வரலாற்றை எல்லாம் பாடல்களாக வந்து பதிவு செய்து வைத்திருக்கக்கூடிய காரணப்பட்டு சாமு கந்தசாமி பிள்ளை அவர்கள் வந்து அதையும் அவர் வந்து உத்தரஞான சிதம்பரத்திற்கென்று தனி பாடல்கள் இயற்றிருக்காங்க. ஆக அந்த உத்தரஞான சிதம்பரத்தில் தான் இன்னும் கூட வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் சொல்லணும்னா சாமுக்கா ஒரு பதிவு செய்திருக்கிறார். பெருமானார் ஒரு நாள் தர்மசாலையின் முன்பு அமர்ந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா தவம் செய்து கொண்டிருந்தார். அவர் பல தவங்களை செய்திருக்கிறார். அது ஒரு தவம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது சாமுக்கா சொல்கிறாரு, நாங்கள் அப்போ தான் வந்து நடந்து போயிட்டுருக்கிறோம், உத்தரஞான சிதம்பரத்திற்குள் நடந்து போய் கொண்டிருக்கும் போது மேலிருந்து பூமியிலிருந்து ஒரு ஒளி பிம்பம், ஒரு பெரிய ஒளி தூண் ஒன்று நேர்கீழாக தர்மசாலை முன்பு வள்ளல் பெருமானார் அமர்ந்திருந்த அந்த இடத்திலிருந்து ஒரு பெரிய பிம்பம், ஒரு லைட் பீம் இருந்து அப்படி இருக்கும், பெரிய பீம், லைட் பீம் கண்டேன் என்று சொல்கிறாங்க. திருவுட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கும் விண்வெளியில் இருக்கக்கூடிய அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கும் இடையேயாக ஒரு லைட் பீமாகவே அன்று நாம் கண்ணில் கண்டேன் என்று பதிவு செய்திருக்கிறார் சாமுக்கா அவர்கள். ஆக அந்த 106 ஏக்கர் பெருவெளி தலம் என்பது நாம் சொல்ல சொல்ல நமக்கு உள்ளுக்குள் சிலிர்க்கிறது. ஆக அப்படிப்பட்ட அதிசயங்கள் அற்புதங்கள் நிறைந்த இடம் மட்டுமல்ல, அது நேரடியாக இறை தொடர்பு கொண்ட இடம். அந்த பாடலே நீங்கள் வந்து சாமுக்கா பாடல் அடுத்த காணொலியில் சொல்கிறேன் நான். ஆக இப்படி பல அற்புதங்கள் நடந்து அதை வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க. இங்குதான் எனக்கு வந்து சுத்த உடல் கிடைத்தது, பிரணவ உடல் கிடைத்தது, அதை வந்து ஒளி உடல் கிடைத்தது, அதற்கு பிறகு ஒளி உடல் கிடைத்தது, ஞான உடல் கிடைத்தது என்று சொல்கிறார். அத்தனை சித்திகளும் 64 எழுகோடின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அத்தனை சித்திகளும் கிடைக்கப்பெற்றது இந்த உத்தரஞான சிதம்பரம் சித்திபுரத்தில் தான் என்று, பெருவெளித்தலத்தில் தான் என்று பெருமானார் தெள்ள தெளிவாக குறிப்பிடுறாங்க. ஆக அந்த 106 ஏக்கர் நிலமே ஒரு டிவைன் லேண்ட்.
சரி, இப்போ பல பேர்த்துக்கு இந்த கேள்வி வரலாம், இவ்வளவு ஆற்றல் படைத்த பெருமானார் ஏன் அதை வந்து இப்போ ஆக்கிரமிக்கவெல்லாம் விட்டார் என்கிற கேள்வி வரும் இல்லைங்களா? நீங்கள் பல முறை சொல்லியிருக்கேன், அந்த 106 ஏக்கர் பெருவெளித்தலம் அவர் தமக்கு மட்டுமே அதை வந்து உருவாக்கியதல்ல. அதே போல் தர்மசாலையில் அவர் உணவு உண்பதற்காக தர்மசாலை அவர் கட்டவில்லை. ஞானசபை அவர் ஞானமடைவதற்கு மட்டுமே கட்டவில்லை. அவருக்கு ஒரு சிறு குடிசை கூட அங்கே கட்டிக்கொள்ளவில்லை. இரண்டே இரண்டு லாங் க்ளோத் வெள்ளை துணியை வைத்துக்கொண்டு வாழ்நாளை கட்டை செருப்பை வைத்துக்கொண்டு ஒரு வாழ்ந்து நம் கண்முன்னே வந்து நமக்கு ஞானத்தை உணர்த்திய அந்த பெருமானார் அவ்வளவு எளிமையாகவும் நாய் ஈனும் கடையேன் என்று தம்மை ஒவ்வொரு முறையும் பணிவன்போடு பணிவோடு அவர் வைத்துக் கொண்டிருப்பதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு நாமெல்லாம் வாழ்வதற்கு தகுதியானவர்களா என்றே நமக்கு, என்னை பொறுத்தவரையிலும், நமக்கு என்று கூறக்கூடாது, என்னை பொறுத்தவரையிலும் பல நேரங்களில் இது எல்லாம் நினைப்பதற்கே தகுதி இருக்கிறதா எனக்கெல்லாம் என்று நான் பல முறை எண்ணியது உண்டு. ஆனாலும் பெருமானார் வந்து நமக்கு குழந்தை தவறு செய்வதைப் போல, அதே போல் அந்த இடத்தை ஆக்கிரமித்தவர்கள் எல்லாம் குழந்தைகளாக சிறு பிள்ளைகளாக தவறு செய்தவர்களாக தான் வள்ளல் பெருமானார் பார்ப்பாரே தவிர அதை தவறுதலாக பார்க்க மாட்டார். காரணம் என்னென்னா, வள்ளல் பெருமானாருடைய இந்த சுத்த சன்மார்க்கத்தை முறையாக உள்வாங்கிய ஒரு சீடர்கள் அல்லது பின்பற்றாளர்கள் அங்கு இருந்திருந்தால் அந்த இடம் இந்நேரம் பாதுகாக்கப்பட்டிருக்கும். ஆனால் பெரும்பாலும் சன்மார்க்கத்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு இருக்கக்கூடிய வணிகர்கள், பெரும் முதலாளிகள், பெரும் பணம் படைத்தவர்களே அங்கே முன்னின்று, நம்ம ஊர் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பரிவட்டம் கட்டுறது யாரை கூப்பிடுவாங்க? அந்த ஊரில் யார் பணக்காரராக இருக்காங்களோ அவங்கள கூப்பிடுவாங்க. அதே போல தான் அங்கேயும் நடந்திருக்கு. ஆக பல பணக்காரர்கள் உள்ளே போய் என்ன பண்ணாங்கன்னா, இருக்கிற நிலங்களை எல்லாம் அவருடைய பின்பற்றாளர்களும் இருக்கிற நிலங்களை எல்லாம் நீங்கள் வந்து விலைக்கு விற்று தாரை வார்த்து விட்டார்கள். அந்த இடங்களை எல்லாம் தாரை வார்த்து விட்டார்கள். அவர்களை பொறுத்தவரையிலும் அது ஒரு கோவில் மடம் போல, கோவில் பொதுச்சொத்து போல தான் பாவித்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர இந்த அருட்பெருவெளி தலம் என்கிற அந்த பெருமையோ தர்மசாலையினுடைய பெருமையோ ஞானசபையின் பெருமையெல்லாம் அறிந்தவர்களாக இல்லை. அதற்கு பிறகு சன்மார்க்க சங்கத்தவர்கள் என்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் வெறுமனே நீங்கள் வந்து உணவு அளித்தால் போதும், அதுதான் சன்மார்க்கம் என்கிற படியால் நின்று விட்டார்கள். ஆனால் அதையாவது செய்கிறார்களே என்று தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது தவிர ஞானத்தை நோக்கி போகும்போது தான் நமக்கு பூரணமான ஒரு விளக்கம் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட நிலை வந்து பெருமானார் என்ன சொன்னால், சிறிது காலம் தடைபட்டிருக்கும், அதற்கு பிறகு ஏற்கனவே இருந்தவர்களெல்லாம் இறந்து பிறந்து மீண்டும் அனுபவம் பெற்று இங்கே ஒன்று கூடி இந்த இடத்தில் அமர்வார்கள், வருவார்கள் என்று பெருமானார் சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா சமீப ஆண்டுகளாக திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை பற்றி ஏராளமான காணொலிகள், ஏராளமான உரைகள், பள்ளிக்கூடங்கள் எல்லா இடங்களிலுமே நீங்கள் ஏன் தமிழ்நாடு அரசுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு சர்வதேச மையம் கட்ட வேண்டும் என்கிற எண்ணம் தோன்றி இருக்கிறது. அதே போல் இந்திய நாட்டினுடைய பிரதமராகிற நரேந்திர மோடி அவர்களும் வந்து வள்ளல் பெருமானாரை பற்றி பேசக்கூடியதெல்லாம் இருக்கிறது. இன்று வந்து பார்த்தீங்கன்னா மாநில ஆளுநராக இருக்கக்கூடியவர் அவர் காவிமயமாக்க வேண்டும் என்று அவர் அறியாமையில் சொன்னாலும் கூட அவருக்கும் வந்து வள்ளல் பெருமானார் அவரையும் ஆட்கொண்டிருக்கிறார் என்று தான் நாம் பார்க்கிறோம். ஆக பெருமானார் வந்து இந்த உலக அளவில் இந்த சன்மார்க்கம் என்பது ஒரு உலக அளவில் செல்லக்கூடிய காலகட்டமாக இது மாறி இருக்கக்கூடிய நிலையில் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் என்ன சொன்னாங்க, தமிழ்நாடு அரசு அங்கே வந்து முதல்ல வடலூரில் சர்வதேச மையம் கட்டுறேன்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாரும் மகிழ்ச்சி அடைந்தோம். அது 100 கோடி ரூபாய் செலவில் பெருமானார் இருக்குன்னா அது இந்த உலக அளவில் போய் நிறைய வந்து சன்மார்க்கம் சென்று சேருமே என்று நாம் மகிழ்ச்சி அடைந்தோம். ஆனால் அந்த மகிழ்ச்சி ரொம்ப நாள் நீடிக்கல. ஏனென்றால் இவர்கள் எடுத்த முடிவு மிக தவறான முடிவு. பெருவழித்தலம் அந்த 71 ஏக்கருக்குள்ளே தான் நான் கட்டும். இருக்கிறதே 71 ஏக்கர் தான். 106 ஏக்கர் நிலத்தில் மீதியெல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டு இருப்பதே 71 ஏக்கர். அதிலையும் அடைத்து இவர்கள் வந்து முன் மண்டபங்கள், கோபுரங்கள், கீழே மார்பிள் ஃபினிஷிங்கு என்று பெருமானாருடைய எளிமைக்கு நேர் எதிராக பெருமானார் ஏழை எளிய மக்களுக்கு அடுத்த வேளை உணவில்லாத வீடுதோறும் இறந்து அதுவும் பத்தாம அயர்ந்து உறங்குகிறவர்களை பார்த்து நான் வந்து பதைபதைத்தேன். வாடிய பயிரை கண்டபோது மட்டும் இல்லை, வீடுதோறும் சென்று இறந்து உணவு கிடைக்காமல் மயங்கி அயர்ந்து உறங்குகின்ற வெற்று மனிதரை பார்த்து நான் பதைபதைத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக அதற்காக அப்படிப்பட்ட பசியோடு இருப்பவர்களுக்காகத்தான் அந்த தர்மசாலை ஏழை எளிய மக்களுக்கு. ஆனால் இவர்கள் 100 கோடி ரூபாய் செலவில் முன்மண்டபங்கள், மார்பிள் ஃபினிஷிங் எல்லாம் போட்டு ஏழை எளிய மக்களை உள்ளே செல்ல முடியாதவாறு இவர்கள் தடுத்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏழை எளிய மக்கள் முழு மனதோடு அங்கே வர முடியாது. எளிமையாக அந்த இடம் இருந்தால் மட்டும்தான், காலியாக அந்த இடம் இருந்தால் மட்டும்தான் ஏழை எளிய மக்கள் தங்களுக்கான இடமாக அங்கே வர முடியும். ஆடம்பரமான இடத்துல எப்படி வந்து ஒரு ஏழை எளிய மக்கள் கால் வைப்பார்கள்? கால் வைக்க கூசுமே அவர்கள். பசியோடு இருப்பதற்காக பெருமானார் அவங்க எல்லாம் விட்டார். அங்கே உள்ளே கேண்டீன் கட்டுவதற்காக வெளிநாட்டு பணக்காரர்கள் உள்நாட்டு பணக்காரர்கள் வந்து கேண்டீன் கட்டுவதற்காக 106 ஏக்கர் பெருவழித்தலம், முதியோர் இல்லம் கட்டுவதற்காக 106 ஏக்கர் பெருவழித்தலம், கிளைச்சாலை என்கிற பெயரில் வள்ளல் பெருமானார் ஒப்புதலே தராத சாலைகளை கட்டுவதற்காக அங்கே தளம், அதற்காக அந்த தளம் என்றெல்லாம் நாம் கேள்வி எழுப்பி வேண்டாம், அங்கே உள்ள கட்டாதீங்க, இதையெல்லாம் செய்யுங்கள், 100 கோடியில் 1000 கோடி ரூபாய் செலவில் செய்யுங்கள், ஆனால் வெளியே கட்டுங்கன்னு சொன்னோம். ஆனால் விடாப்பிடியாக அது எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, பாமக நிறுவனர் ராமதாஸாக இருந்தாலும் சரி, நாம் தமிழர் சீமானாக இருந்தாலும் சரி, டிடிவி தினகரனாக இருந்தாலும் சரி, அர்ஜுன் சம்பத்தாக இருந்தாலும் சரி, அண்ணாமலையாக இருந்தாலும் யார் எதிர்த்தாலும் தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் மணியரசன் ஐயா, கி வெங்கட்ராமன் ஐயா அவர்களாக இருந்தாலும் சரி, யார் தடுத்தாலும் நாங்கள் வந்து அங்கே கட்டியே தீர்வோம் என்று மிக ஆக்ரோஷமாக, மிக உக்கிரமாக உச்சந்தலைக்கும் வந்து காலுக்கும் வந்து எப்படி வந்து ஒரு முழு ஒரு வெறியேறியவாறு அவர் செயல்பட்டது இந்து சமய அறநிலைத்துறை. அங்கே அடிக்கல் நாட்டும் போதே சொல்கிறோம், அது மோசமான நாள், தவறான நாள், பிழையான நாள், அது வந்து அவ்வாறு செய்யக்கூடாது, தடைகள் வரும்னு சொன்ன கேட்கல. எப்படி பண்ணாங்க? அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கல் நாட்டுறாங்க, இந்த பக்கம் வந்து பாமக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. இடையில வந்து கண்ணீர் புகை கொண்டும் அதிரடிப்படையும் காவல்துறையும் வைத்து தடுத்து கொண்டு ஒரு ரணகளமாக இருந்தது. அதுவா திருப்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய சன்மார்க்கம்? எல்லா உயிர்களும் என்று சொல்லல வள்ளல் பெருமானார், எல்லா ஆன்மாக்களும் நன்ன ஒற்றுமைப்பட வேண்டும் என்றார். ஆன்மநேய ஒருமைப்பாடு, உலகத்திலேயே ஆன்மநேய ஒருமைப்பாட்டை பேசிய ஒரே பேரறிவாளர் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் தான். மற்ற வள்ளுவன் கூட எல்லா உயிர்க்கும் தான் சொன்னான். ஆனால் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் அதற்கு ஒரு பல படிகள் மேலே சென்று எல்லா ஆன்மாக்களுக்கும் என்ற, ஆன்மா என்றால் அணுக்கள் என்று பெயர், ஆட்டம் என்று ஆங்கிலத்தில் பெயர். ஆக அந்த இடத்துல கை வைக்காதீங்கன்னு சொன்னால், அதுக்கு பிறகு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பல சோதனைகள், வெளியில் கட்டியிருந்தாங்கன்னா இன்று வந்து திமுக அரசு பெருமை பெற்றிருக்கும். மாறாக வள்ளலாருடைய சன்மார்க்க அன்பர்கள் மனத்தில் மிகப்பெரிய அது அந்த இடத்தை பாலம் பாலமாக வெட்டி வைத்திருக்கிறார்கள். அதெல்லாம் சன்மார்க்க சங்கத்துடைய நெஞ்சை பிளந்தது போன்ற ஒரு நிகழ்வு அது. அதையெல்லாம் செய்திருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட நிலையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் பெருமானார் எப்படி நகர்த்தி கொண்டு போயிட்டாங்கன்னா, சரி இப்போது நீங்கள் இந்த வேலையை செய்ய தொடங்கிட்டீங்க, இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா முதல் கட்டமாக நீங்கள் இந்த ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய 106 ஏக்கர் நிலத்தை வந்து முதல்ல நீங்கள் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்கிற நிலைக்கு வள்ளலார் வந்து நகர்த்தி கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஆக்கிரமிக்கப்பட்ட இடங்களெல்லாம் மீட்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றமே தெரிவித்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இப்போ 34 ஏக்கர் நிலம் 75ஆம் ஆண்டிலேயே தாரை வார்க்கப்பட்டு விட்டது, தனியாருக்கு பட்டா கொடுக்கப்பட்டு விட்டது என்கிற அதிர்ச்சி தகவலாம் வெளிவந்திருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவற்றெல்லாம் மீட்பதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் அமர்வு சுரேஷ்குமார் மற்றும் சவுந்தர் அவர்களுடைய அமர்வு வந்து ஒரு மிக கடுமையான அதே போல் வந்து உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதெல்லாம் நமக்கு தெரிகிறது. இதெல்லாம் திமுக அரசுக்கு, இந்து சமய அறநிலையத்துறைக்கு தேவையா என்பதுதான் நம்ம கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. இப்போது ஒரு இடியாப்ப சிக்கலில் மாட்டியிருக்காங்க. காரணம் என்னென்னா, அந்த 34 ஏக்கர் ஆக்கிரமிக்கப்பட்டதா இடம் இருக்கு இல்லைங்களா, அவை பெரும்பான்மையாக ஆக்கிரமிக்கப்பட்டது யாரால்னு வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினரால் என்பது அதை விட அதிர்ச்சிகரமான தகவல். இப்பொழுது திமுக தங்கள் சொந்த கட்சிக்காரர்களை ஆக்கிரமித்திருக்கிறார்கள் என்பது வெளியே சொல்ல முடியாது. அவர்களை வெளியேற்ற நீதிமன்றம் சொல்லும்போது தடுத்து நிறுத்த முடியாது. அவர்கள் தங்களிடம் வந்து முறையிடும் போதும் அதற்கு பதில் சொல்ல முடியாத நிலையில் ஒரு இடியாப்ப சிக்கலில் தான் தற்பொழுது இந்து சமய அறநிலையத்துறை இருக்கிறது. இது தற்பொழுது வசமாக மாட்டியிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், 106 ஏக்கர் நிலத்தை அவர்கள் வந்து தனியாக எடுத்து தூய்மைப்படுத்தி சுற்றுச்சுவர் கட்டியாக வேண்டிய நிலைக்கு வந்திருக்கிறார்கள். சன்மார்க்கம் ஒழுங்குபடுத்தப்படுகிறது. இதை ஒழுங்குபடுத்துபவர்கள் சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர்கள். அவர்களை ஆட்கொண்டு இவற்றையெல்லாம் செய்து கொண்டிருப்பது திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் தான். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.